பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு வேணும்.
என்ன பசங்களா, கிளம்பலாமா?
ம், கிளம்பலாம் மாமா.
ஓகே, வாங்க, காரில் ஏறுங்க, கிளம்புவோம்.
ம், பாய் மினியக்கா. பாய்டா தங்கம், பார்த்து போயிட்டு வாங்க மூணு பேரும். ம், சரிக்கா. மினியக்கா, அப்படியே நானும் கிளம்புறேன், பாய். சரி சரிடி, பார்த்து போயிட்டு வா. சீக்கிரம் வாங்க, என்ன எனக்கு போர் அடிக்கும். மினியக்கா, இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாளையிலேருந்து நாங்கள் லீவ் போட்டுருவோம். அதுக்கப்புறம் உங்கள் கூட தான் இருப்போம், ஓகேவா? இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருங்க. ஈவினிங் நாங்கள் சீக்கிரம் வந்துடுறோம். ம், ஆமாம் ஆமாக்கா, நாளைக்கு நான் லீவ் போடுறேன். நம்ம எல்லாரும் என்ஜாய் பண்ணலாம், சரிங்களா? இப்போ நான் கிளம்புறேன், bye. Okay okay, bye guys. Pinky, Subi, Sivi, நான் போயிட்டு வரேன், பாய். பாய்க்கா. சித்து, நான் கிளம்புறேன், பாய்.
ம், பாய் வித்யா, பார்த்து பைக் ஓட்டு என்ன.
ம் ம், ஓகே சித்து. பாரு என்ன அக்கறையே.
Pinky, மலர் எங்க Pinky? இன்னும் வரல?
மாமா, அவ வீட்டுக்கிட்ட நிப்பா. நம்ம போகும்போது அப்படியே கூட்டிகிட்டு போயிடலாம் மாமா.
ஓ அப்படியா, சரி சரி, காரில் ஏறுங்க, கிளம்புவோம்.
மாமா, இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகிறீங்க?
ஏன்டா, ஃபாஸ்ட்டாக போனால் உனக்கு பிடிக்காதா?
ம், பிடிக்கும். ஆனால் வந்துட்டு அம்மா அப்பா அந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக போனால் திட்டுவாங்க, இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகக்கூடாதுன்னு சொல்லி. அதான் கேட்டேன்.
ஆமாம், ஃபாஸ்ட்டாக போகக்கூடாது தான். பட் இப்போ ரோடு காலியாக இருக்குல்ல, அதனால மாமா ஃபாஸ்ட்டாக போகிறோம். நீங்கள் டைமுக்கு ஸ்கூல் போகணும்ல, அதான்.
ஓ சரி சரி மாமா.
நீங்கள் நாலு பேரும் ஸ்கூல் போயிட்டா மாமாவுக்கு போர் அடிக்குமே, என்ன பண்ணுறது மாமா?
போர் அடிக்கும்ல. ஓகே ஓகே மாமா, அன்னைக்கு ஒரு நாள் மட்டும். நாளைக்கு நாங்கள் நாலு பேருமே லீவ் போட்டுருவோம். ஜாலியாக போயிட்டு ஊர்லாம் சுற்றி பார்க்கலாம், என்ன மாமா?
ம் ம், சரிடா சரிடா.
மாமா, என்னம்மா கார் ஓட்டுறாரு, தீயா ஓட்டுறாருப்பா. சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கு.
என்னடா சுபி, ஏதோ சொன்னியா?
ம், ஆமாம் மாமா, நீங்கள் எவ்வளோ சூப்பராக கார் ஓட்டுறீங்க தெரியுமா? எனக்கும் கற்றுக் கொடுங்க மாமா, எனக்கும் கார் ஓட்டணும்னு ரொம்ப நாள் ஆசை. ம் ம், இவன் கார் ஓட்டினா உள்ளே இருக்கவங்களும் காலி, வெளியே நடக்கிறவங்களும் காலி, எல்லாரையும் கொன்று போட்டுருவான். ஓ என்ன அண்ணன் எப்படி பைக் ஓட்டுவேன் தெரியுமில? சூப்பராக ஓட்டுவேன், வளைச்சி நெளிச்சு அப்படியே ரேஸ்லாம் போவேன் சூப்பராக. அது ஓட்டும் போது கார் ஓட்ட மாட்டேனா என்ன? ம், இவன் வளைச்சு நெளிச்சு கிழிச்சு எல்லாம் போய் தான் ஒரு தடவை மண்ணை வாரிட்டு மூஞ்சி மோடெல்லாம் பேந்து கிடந்தான். அது என்னமோ பெருமையாக சொல்லிக்கிறான் இப்போதான். ம், அது வந்து அரசியல் இதெல்லாம் சாதாரணப்பா. பைக் ஓட்டினா விழுந்து எந்திரிச்சு தானே ஆகணும். அதெல்லாம் வந்து பெருசாக எடுத்துக்க கூடாது. எழுந்து அதுக்கப்புறம் மறுபடியும் நான் பைக் ஓட்டுறேன்ல, அதை தான் பார்க்கணும். அண்ணா வாயை மூடிக்கிட்டு வா, ஸ்கூலுக்கு போகும்போது அடி வாங்கி செத்துறாத சொல்லிட்டு. ஆ வாமா, நீ அடிச்சா என் கை என்ன துணி துவைக்குமோ? இல்லை, துணி காய போடும். வாயத்தை கொஞ்ச நேரம் மூடு. எப்பா எம்மா பையன் வீட்டெலாம் பேசவே கூடாது, வாயை மட்டும் கம்முன்னு வந்துடும்.
இந்த டிசிஷன் நீ முன்னாடியே எடுத்துருந்துருக்கலாம். எதுக்கு இவ்வளோ அவமானப்பட்டு, அசிங்கப்பட்டு, வேதனைப்பட்டு, துக்கப்பட்டு, துயரப்பட்டு, இவ்வளோ பட்டு தேவையா? எப்பா பாண்டுரங்கா, அவளே பரவாயில்லப்பா, டேரெக்டாக இன்சல்ட் பண்ணிட்டு போயிடுறா. நீ இன்டெரக்டாக ஏன்ப்பா இவ்வளோ இன்சல்ட் பண்ணுற? மாமா மாமா நிப்பாட்டுங்க, இதுதான் Pinky மலரோட ஸ்கூலு.
ம் ம் சரிடா. Pinky, மலர், பார்த்து பத்திரம் என்ன, நல்லா படிக்கணும். ஈவினிங் வந்துட்டு நீங்கள் கேட்கிட்டே வெயிட் பண்ணுங்கள், மாமா வந்துடுவேன் டைமுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன் என்ன?
ம் சரி மாமா. ம் சரிண்ணா. ஏன் வித்யா, நேற்று பைக்கில் வரும்போது பின்னாடியே வந்தானுங்க, இன்னைக்கு ஆள் அட்ரஸே காணோம்.
ம் ம் ஆமாடி, சாருக்கு ஏதோ வேலை இருக்கான், அதனால தான் வர முடியலன்னு சொன்னான். வந்துடுவான் இப்போ.
அதானே பார்த்தேன், இல்லைன்னா பின்னாடியே வாட்ச்மேன் மாதிரிலாம் வருவான்.
ம் ஆமாம் ஆமாம்.
என்னடி கமலி இன்னும் காணோம்?
அந்த மேடம் நான் வீட்டை விட்டு கிளம்பும்போது தான் கால் பண்ணேன், கிளம்புடின்னு. நீ பாதி தூரம் வந்துட்டு சொல்லு, அப்போ தான் நான் கிளம்புனா கரெக்டாக இருக்கும்னா சொன்னேன். கிளம்பிட்டான்னு சொன்னேன், எப்போ வருவான்னு தெரியல.
வந்துருவா வந்துருவா, அவள் தான் பைக்கு சிட்டா பறப்பாளே. என்ன பக்கீஸ், என்னை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்களா? கமலி கமலியும் பேச்சு அடிபடுது. வந்துட்டாங்க மேடம். எவ்வளோ நேரம் மேடம் உங்களுக்காக வெயிட் பண்ணுறது? ஏய் நான் வரணும்ல அங்கேருந்து, வீட்டில் இருந்து. எங்கேயா பக்கத்துலையா இருக்கு? உனக்கே பக்கத்தில் இல்லைன்னு சொல்கிற, இந்த இருக்க வீடை வச்சுட்டு அப்போ நாங்களாம் என்ன சொல்கிறது? எதனா சொல்லு போ. வித்யா, நீ என்ன ஒரு மாதிரி இருக்க? அதானே, என்னாச்சுடி?
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வேற ஏற்றி விட்டீங்க, நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், அதை பண்ணுறோம் இதை பண்ணுறோன்னு சொல்லி, அதனால தான் சரி நானும் எலெக்ஷனில் நிற்க ஒத்துக்கிட்டேன். பட் இப்போது ரெஜிஸ்டர் பண்ணுறதை நினச்சா கொஞ்சம் நர்வஸாக இருக்குடி. அதை தான் யோசிச்சுட்ருக்கேன், பண்ணுவோமா வேணாமான்னு.
எது பண்ணுவோமா வேணாமான்னு வச்சுட்டு இருக்கியா? அடிப்பாவி, நீ மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணலன்னு வச்சுக்கோ, ஷாம் உன்னை கொன்று போட்டுருவான் பார்த்துக்க. நீ தைரியமாக பண்ணு வித்யா, உனக்கு பின்னாடி நாங்கள் 4 பேர் இருக்கோம்ல, எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்துக்குறோம். நீ பயப்படாத முதல்ல, நீ நர்வஸ் ஆகாத, ஃப்ரீயாக விடு சரியா? நாங்கள் இருக்கோம், அவ்வளோதான். அதை மட்டும் மைண்டில் வச்சுக்கோ. ஏய் ஆமாம் வித்யா, எதுக்கு இப்படி பயப்படுற? ஃப்ரீயாக விடு சரியா? நீ மட்டும் தனியாக இல்லை, நாங்கள் உன் பின்னாடி இருக்கோம்ல, அப்புறம் என்ன, எந்த ப்ராப்ளம் வந்தாலும் நம்ம 5 பேர் பார்த்துக்கலாம். ஹாப்பியாக இரு.
ம் சரிடி.
ம் குட் கேர்ள்.
ஓ, என்ன பண்ணுறீங்க இங்கே எல்லாரும்?
ஏன் ஷாம் வந்துட்டியா? ஏன் இவ்வளோ நேரம்?
இல்லைம்மா, வீட்டில் கொஞ்சம் ஒர்க் இருந்தது, அம்மா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு வரேன், அதான் லேட் ஆயிடுச்சு.
ம் பாரு, ஹெல்ப் பண்ணிட்டு வரியா? அப்படி என்னப்பா ஹெல்ப் பண்ண?
இல்லை இல்லை, அம்மா கொஞ்சம் திங்ஸ்லாம் வாங்க வேண்டியது இருக்குன்னு சொன்னாங்க, அதனால தான் கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்துட்டு வீட்டில் விட்டுட்டு வரேன்.
ஓஹோ.
யார் ஷாமு பக்கத்தில் நிற்கிறது? யாரோ பக்கத்து கிளாஸ் பையனா அவன்?
எது, பக்கத்து கிளாஸ் பையனா?
ஆமாம், எங்கள் கிளாஸில் இந்த மாதிரி ஒரு ஸ்மார்ட்டான பையன்லாம் இல்லையே எங்கள் ஷாமை தவிர. இது யார் இந்த பையன் புதுசாக இருக்கு?
என்ன காது தான் கேட்கலன்னு நினச்சேன், இப்போ கண்ணும் தெரியாமல் போயிடுச்சோ?
கண்ணுனா நல்லா தெரியுதுப்பா, ஆனால் நீ யாருன்னு தான் தெரியல.
அட பக்கியலா, கலாய்க்காதீங்க, அவன் நம்மளோட வினய். இன்னைக்கு தான் குளிச்சிருப்பான் போல, அதனால தான் அழகாக இருக்கான். டேய் மச்சான், நீலாம் ஸ்மார்ட்டாக இருக்கேன்னு ரொம்ப ஓவராக சீன் போடாதடா. டேய் என்னை விட நீ இன்னைக்கு ஸ்மார்ட்டாக இருக்கடா, அழகாக இருக்கடா உண்மையிலே. சரி சரி, ரொம்ப ஓட்டாது எல்லாரும்.
அட வினய், ப்ராமிஸாக இன்றைக்கி நீ ரொம்ப ஸ்மார்ட்டாக இருக்க. உண்மையிலே நானே நீ வரும்போது யார் அந்த பையன் அப்படின்ட்டு பார்த்தேன். அப்புறம் தான் பார்த்தா நான் தான் அந்த பையன் அப்படின்னு நீயே சொன்ன. யார்
யாரா
யாரா அந்த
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 பையன்?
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 நான் தாண்டா அந்த பையன். சரி, நீங்களாம் இவ்வளோ பேசுகிறீங்க, ஆனால் பின்னாடி ஒருத்தி என்னையே பார்த்துட்டே இருக்கா, எதுவுமே சொல்லாமல் இருக்காளே. இந்த உலகத்தில் இருக்காளா இல்லையா அவ?
அதானே. அடியே கமலி,
கமலி என்னாச்சு? ஸ்டாச்சு மாதிரி நிற்கிறா?
ஓய் கமலி.
எம்மா தாயே, ஓய். ஆ ஆ சொல்லுங்க.
அனல் மேலே பனித்துளி அலை
கூப்பிட்டீங்களா? அது சரி, கூப்பிட்டீங்களாவா? 3 பேரும் காட்டு கத்தா கத்துனா உனக்கு விழுகலையா காதில்? ஏய் சாரி, நான் ஏதோ யோசிச்சுட்டு இருந்தேன், அதான் காதில் விழுகல. என்ன சொல்லுங்க.
அது சரி, நீங்கள் எதோ யோசிச்சுட்டு இல்லைம்மா, நீங்கள் அப்படியே வினயை பார்த்துட்டே இருந்தீங்க, ஆனால் எதுவுமே சொல்லாமல் நின்னீங்க, அதுக்கு தான் கூப்பிட்டோம்.
எது வினயை பார்த்துட்டு இருந்தேன்? ஆமாம், இவன்லாம் ஒரு ஆள், இவனை பார்த்துட்டு இருக்காங்க. பக்கத்து கிளாஸ் பையன் போனான், அவனை தான் பார்த்துட்டு இருந்தேன் நான். எது பக்கத்து கிளாஸ் பையனா? இங்கே நம்ம 5 பேரை தவிர ஒரு ஈ காக்கா கூட இல்லை. உடனே பக்கத்து கிளாஸ் பையனை பார்த்தேன்னு உருட்டுற பத்தியா கமலி? சரியில்லை கமலி நீ.
ரைட்டு, அடுத்த love ஸ்டோரி ஸ்டார்ட் ஆகிடும் போல இருக்குது நம்ம கேங்கில்.
எது love ஸ்டோரியா? ஷாம் சும்மா இரு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அவள் உண்மையாக இருந்தால் கூட ஒத்துக்க மாட்டா ராதகி, பிடிவாதக்காரி.
என்ன?
ஒன்றும் இல்லைம்மா தாயே, வா போகலான்னு கூப்பிட்டேன்.
அந்த பயம் இருக்கட்டும்.
ஆமாம் ஆமாம், பயந்துட்டேம்மா நான் ரொம்ப. சரி ஓகே வாங்க, ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு டைம் ஆகிடும், அப்புறம் சார் திட்டுவார்.
ம் ஓகே ஷாம், போகலாம். Good morning sir.
Good morning sir.
Good morning student. Okay, நீங்கள் சைன் போடுறதுக்காக வந்திருக்கீங்க இல்லையா?
ம் yes sir.
Yes sir.
Okay okay student, நீங்கள் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க, அதில் ஷுவராக இருக்கீங்கல்ல ரெண்டு பேரும்?
ம் எஸ் சார்.
ம் எஸ் சார்.
ஓகே, இப்போ நீங்கள் வந்து ஒன்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் உங்களால் வந்து அதை கேன்சல் பண்ண முடியாது. அதனால தான் முன்னாடியே உங்ககிட்ட எல்லாம் கேட்டுக்கிறேன். இது நீங்கள் வந்து 100% வந்து நீங்கள் ஓகேவாக இருந்தால் மட்டும்தான் இதில் நீங்கள் சைன் போடணும். சைன் போட்டு அப்புறம் நான் வரலேன், என்னால் முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அதை வந்து அக்செப்ட் பண்ணாது மேனேஜ்மெண்ட். அதுக்கு தான் உங்கள் முன்னாடியே சொல்லிட்டேன். ஓகேவா?
ம் ஓகே சார்.
ம் ஓகே சார்.
ஓகே ஸ்டூடெண்ட், போய் சைன் பண்ணிட்டு நீங்கள் கிளம்புங்க என்ன?
ம் thank you sir. நான் சைன் பண்ணிட்டேன் சார்.
ம் ஓகேம்மா, நீ கிளம்பலாம். மண்டேலேருந்து எல்லா ப்ராசஸும் ஸ்டார்ட் ஆகிடும். மண்டே என்னென்னு நான் சொல்கிறேன் டீட்டெயிலாக. ஓகேவாம்மா?
ம் yes sir, thank you sir.
நீ போய் சைன் பண்ணு ஸ்ரேயா.
ம் எஸ் சார்.
என்னடா மொத்த கூட்டமும் இங்கே தான் நிற்கிறானுங்க ஸ்டாஃப் ரூம் முன்னாடி.
அவங்க ஃப்ரெண்டு வந்து எலெக்ஷனில் நிற்கிறாங்கல்ல, அதனால தான். இப்போ நம்ம எப்படி வந்து நிற்கிறோம் அது மாதிரி தானே அவனுங்களும்.
அது சரி அது சரி. இது வினையா அது? அட்டேங்கப்பா, இன்னைக்கு என்ன ஒரு மாதிரி ஸ்மார்ட்டாக தெரியறான் என் கண்ணுக்கு.
ம், தெரியுமா தெரியுமா, உங்கள் கூடவே தான் இருக்கோம் நாங்கள் ரெண்டு பேரும். எங்களை என்னைக்காவது ஒரு நாள் ஸ்மார்ட்டாக இருக்கும் அழகாக இருக்கும்னு சொல்லியிருக்கியா நீ? அதானே மச்சான், எல்லாரையும் சொல்லுவா, நம்மளெல்லாம் சொல்ல மாட்டாவ.
டேய், ஸ்மார்ட்டாக இருந்தால் சொல்ல மாட்டேனா?
எது என்னம்மா?
<laughs> ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா. ஐயோ மைண்ட் வாய்ஸ் நான் சத்தமாக சொல்லிட்டேன் போல இருக்கு. அங்கே பாருங்க அங்கே பாருங்க, வந்துடுவாங்க.
ஒரு நாளில் ஒரு நாள் என்கிட்ட அடிவட்டை சாவ போகிறாங்க பாருங்க. கூடவே இருந்து இன்சல்ட் பண்ணிட்டு தெரியுது நம்மளை. சொல்லு, நீ எங்கள் கேங்கா இல்லை அவங்க கேங்கான்னு?
அஃப்கோர்ஸ் உங்கள் கேங் தான்.
பார்த்தா அப்படி தெரியலையே. இங்கே இருக்கிறவங்கள எல்லாரையும் திட்டுறது, அங்கே இருக்கிறவங்க எல்லாரையும் புகழ்றது.
எப்பா இனிமேல் நான் எதுவுமே பேசலப்பா, வாயை மூடிட்டு நிற்கிறேன். நீங்கள் அங்கே பாருங்க ஸ்ரேயா வரலான்னு.
நான் அப்புறம் கவனிச்சுக்கிறேன்.
சிப்பே.
என்ன மேடம் என்னையே பார்த்துட்டு இருக்க மாதிரி இருக்கு?
ம் ரொம்ப ஆசை தான். ஒன்றே ஒன்றும் பார்க்கல, அங்கே ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்களேன்னு திரும்பினேன், வேற ஒன்றும் இல்லை.
ம், மறைக்காத கள்ளி.
அவள் கல்லி இல்லைடா, உனக்கு வந்த வில்லி.
இவ ஒருத்தி எதனா பேசணும்னா அப்போ தான் அந்த கவுண்டர் போடுவா. வாயை மூடிட்டு இரு கொஞ்ச நேரம்.
சோ இன்னைக்கு அவனை பார்த்து பார்த்து நம்மளே மாட்டிக்கிட்டோம். சே, கொஞ்சம் கூட அறிவே இல்லை கமலி உனக்கு. பட் இன்னைக்கு அவன் ரொம்ப அழகாக இருக்கான், அதான் என்னையே அறியாமல் நான் பார்த்துட்டே இருந்தேன் போல.
என்னம்மா ஏதாவது சொன்னியா?
ம் நானா? சேச்சே, நானா எதுவும் சொல்லலையே. வித்யா வரலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ஓ அப்படியா மேடம். வித்யா அந்த பக்கம் இருந்தால் வருவா, இந்த பக்கம் இருந்தில்ல. சரியா, அந்த பக்கம் திரும்பி பாருங்க. ரொம்ப நேரமாக இந்த பக்கமே திரும்பி பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆ அதெல்லாம் எங்களுக்கு தெரியும், நீ வாயை மூடு. ஐயோ மறுபடி மறுபடியும் அசிங்கப்படுறானே கடவுளே. சே, இனிமேவாவது அந்த கண்ணை அந்த பக்கம் போடாமல் பார்த்துக்கணும்.
கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா உருவமை நீ. வர்ணம் சேர்க்கும் போது வர்மன் போதை கொள்ள முடியா ஓவியமும் நீ. எல்லோரா சிற்பங்களும் மீது காதல்.
என்னடா இன்னும் காணோம் அவளை? இவ்வளோ நேரமாக சைன் போடுறதுக்கு? தெரிலடா, இருடா, ஏதாவது ப்ரொசீஜர் ஏதாவது இருக்கும், இல்லை சார் ஏதாவது பேசிகிட்டு இருப்பாரு, வந்துருவா இரு.
இதோ வந்துட்டா பாருங்க வித்யா.
ஓ என்னடி இவ்வளோ நேரம்?
சார் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தாருப்பா.
சரி சரி, சைன் போட்டியா?
ம், சைன் போட்டாச்சு. எல்லாம் உங்களுக்காக தான். இனிமேல் நீங்கள் தான் பார்த்துக்கணும்னு சொல்லிட்டேன்.
ஏ Super.
ஏ right right.
Staff room sir வெளில வந்தாங்க கொன்னே போடுவாங்க. வாங்க நம்ம அங்கிட்டு போய் பேசலாம்.
என்னடா கார்த்தி, இவ வந்துட்டா இன்னும் ஸ்ரேயா வரல? கார்த்தி, டேய் உன்னை தாண்டா கூப்பிடுறேன். என்ன இவன் காதில் விழுகுதா இல்லையா? அட பாவி, எங்கே பார்த்துட்டு இருக்கான்? டேய் கார்த்தி.
இம்ச என்ன இம்ச சொல்லு.
ஏண்டா இவ வந்துட்டா நான் இன்னும் ஸ்ரேயா வரலன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்கேன், நீ என்னடா இவளே இப்போ முறைச்சு முறைச்சு பார்த்துட்டு இருக்க?
அட வருவா இருடி, இவளுக்கு அப்புறம் அவள் சைன் போடுறாளோ என்னவோ, அதனால லேட் ஆகும். இரு வருவா.
அவ வர்றதுலாம் இருக்கட்டும், நீ ஏன்டா இவளை இப்படி பார்க்குற? நீ இப்படி பார்க்குற மட்டும் ஷாம் பார்த்தான்னு வச்சுக்க, இங்கேயே உன்னை கொன்றுவான்டா.
என்ன ஷாம் ஃப்ரெண்டு தானே, ஷாம் லவர் ஒன்றும் இல்லை, யார் வேணால் பார்க்கலாம் ஓகேவா? எனக்கு கண்ணு இருக்கு, நான் பார்க்குறேன்.
ஏய் ஏண்டி இவ்வளோ நேரம்? சார் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தாருடி, அதனால தான் லேட் ஆயிடுச்சு.
சரி ஓகே ஓகே, அதெல்லாம் இருக்கட்டும். நீ சைன் போட்டியா ஸ்ரேயா?
ம் போட்டேன் பிரியங்க்.
சூப்பர், அப்போ எலெக்ஷன் டியூட்டி ஸ்டார்ட் ஆகிடும்.
ம் ஆமாம் ஆமாம், மண்டேலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது பிரியங்க். இப்போதைக்கு ரெஜிஸ்டர் மட்டும்தான், அவ்வளோதான். இதோட மண்டே தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம் எல்லா ப்ராசஸும்.
ஓ சூப்பர் சூப்பர் ஸ்ரேயா.
இவன் என்ன எதுவுமே கேட்காம நிற்கிறான்? ஏண்டி அது ஒரு பைத்தியம், அதை இங்கே பார்த்துக்கிட்டு நிற்கிது முதல்ல இருந்து. நான் சொல்கிறதே காதில் வாங்கலாது. டேய் கார்த்திக் எருமை.
ஏ ஸ்ரேயா எப்போ வந்த? சைன் போட்டியா?
அப்போ நான் வந்ததே பார்க்கல நீ.
ஆ இல்லை இல்லை, பார்த்து பார்த்து உங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தியா, அதனால தான் சரி பேசினதுக்கப்புறம் பேசலான்ட்டு சைலண்ட்டாக இருந்தேன்.
நீ என்ன பார்க்கல, நீ எங்கே பார்த்துட்டு இருந்தேன்றதை நான் பார்த்தேன். இங்கே என்கிட்ட இல்லை, யார்கிட்ட அடி விட்டு சாக போறியோ தெரியல, பார்த்துட்டே இரு. சரி இங்கே ஒரே கூட்டமாக இருக்குது, நம்ம அந்த பக்கம் போயிடலாமா?
ம் ஆமாம் கமலி, வாங்க போவோம் எல்லாரும்.